உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு February மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February ஒன்றாம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February ரெண்டாம் தேதி சனி பிரதோஷம். February மூன்றாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February நான்காம் தேதி தை அமாவாசை. February பதினாறாம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February பதினொன்றாம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February பன்னிரெண்டாம் தேதி பீஷ்மாஷ்டமி. February பதிமூன்றாம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் பதினைந்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் பதினேழாம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் பதினெட்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி நான்காம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஐந்தாம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் விரும்பு என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை, அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனையே சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். மீன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய February மாதத்தினுடைய ராசி பலன்களை நான் இப்பொழுது உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். ஒன்பதாம் இடம் என்பது திரிகோணஸ்தானம், மகாலட்சுமிக்குரிய இடம். அந்த ஒரு நல்ல சுபிட்சமான இடத்திலே சென்று அமர்ந்து உங்களது ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்த்து வலு சேர்க்கின்றார். அதனால் இப்பொழுது நிச்சயமாக உங்கள் மீனராசியைச் சேர்ந்த அனைவருக்குமே ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் நீங்கள் முக்கிய நபராக கருதப்படுவீர்கள். அதுபோல பிறரிடமிருந்து ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத வகையிலே எதிர்பாராத நபர்கள் மூலியமாகவும் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றது. இப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. நிச்சயமாக அது உங்களுக்கு நிறைய வகையிலே சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே நேரத்திலே ஒன்பதாம் வீடு என்பது குலதெய்வத்திற்கு உரிய இடம் என்பதால் இந்த மாதத்திலே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோல இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்திலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இரண்டு கூடியவன் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். உங்கள் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும், செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் குடும்பத்திலே சண்டை சச்சரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. காரணம், செவ்வாய் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து விட்டால் நிச்சயமாக குடும்பத்திலே ஒரு போர்க்களம் போல காணப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் நீங்கள் முன்பே அறிந்து கொண்டால் நிச்சயமாக விட்டு கொடுத்து சென்றால் குடும்பத்திலே பிரச்சனைகள் எழாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். விட்டு கொடுத்து செல்வதால் குடும்பத்திலே நிம்மதி நிலவும். நீங்களும் தர்க்கம் செய்தால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலே ஒற்றுமை குலைவு ஏற்படும். வாக்குவாதத்திலே நீங்கள் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அதனால் வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதியையும் கனவானமாக கொடுக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக பேசி பிரச்சனையை வளர்த்து விடாதீர்கள். பிரச்சனையை வளர்ப்பதற்கென்றே இந்த நேரம் உருவாகி இருக்கின்றது. அதனால் கவனமாக இருங்கள். இருப்பினும் தெய்வ துணை உங்களுக்கு இருக்கின்றது, அதை உங்களை காக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல இளைய சகோதரஸ்தானம் வலிமை அடைந்திருக்கின்றது. உங்களுக்கு கீழே உள்ளவர்கள் இப்பொழுது வலிமையாக ஒரு நல்ல நிலைமையிலே முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல நேரம் வந்திருக்கின்றது. அவர்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதேனும் ஒத்தி ஒத்துழைப்புகள் தரக்கூடிய வாய்ப்புள்ள சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக அவர்கள் மூலியமாகவும் ஏதேனும் ஒரு நல்ல ஒரு விடிவுகாலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்து வருகின்றது. இளைய சகோதரர்கள் இல்லாதவர்களுக்கு நீங்கள் நட்பாக பழகக்கூடிய உங்களை இளைய சகோதரர்கள் போல உங்களுக்கு பழகக்கூடிய நண்பர்கள் மூலியமாகவும் ஏதேனும் ஒரு நன்மையான காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. உங்கள் தாய் ஸ்தானத்திற்கு அதிபதி புதன் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். ஏனென்றால் விரயஸ்தானாதிபதி சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதிக்கு விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் மாணவ மாணவிகள் கல்வி பயிலும் பொழுது அதிகமாக அக்கறையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மறதி ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதனால் இந்த ஆண்டு பரீட்சை எழுதக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் மாணவ மாணவிகள் தேவையில்லாத ஒரு விஷயங்களிலே உங்களை கவனத்தை செலுத்தாதீர்கள். அதிகமாக செல்போன்களிலே கவனம் செலுத்திவிட்டு படிப்பை கடைசி நேரத்திலே படித்துக் கொள்ளலாம் என்று இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவது என்பது ஒரு கடினமான இலக்காக மாறிவிடும். அதனால் கவனமாக படித்து இந்த தேர்ச்சி பெற வேண்டும் என்பதே இப்பொழுது என்னுடைய அறிவுரையாக இருக்கின்றது.
அதே நேரத்திலே அந்த நான்காம் இடத்திற்கு சனி பார்வை வந்து கொண்டிருக்கிறது. அதனால் படித்தால் கூட மறதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் தியானம் செய்யுங்கள். சிறிது நேரம் அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி நிதானம் செய்துவிட்டு படியுங்கள். அது மனதிலே தங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் தாயார் உடல்நலத்திலும் கொஞ்சம் அக்கறை தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் வருகின்ற பதிமூணாம் தேதிக்கு மேலே ராகு கேது பயிற்சி நடைகின்ற நடைபெற இருக்கின்றது. ராகு பகவான் நான்காம் இடத்திற்கு வருகின்றார். கேதுவால் பார்க்கப்படுகின்றது நான்காம் இடம். அதனால் தாயார் உடல்நலத்திலும் ஏதேனும் ஒரு சிறிய வருத்தம் தரக்கூடிய செயல் நடக்கும். அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அதுபோல தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையில் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதனால் கவனமாக இருந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டாலே ஒழிய நீங்கள் பிரச்சனையை தவிர்ப்பது என்பது ஒரு நடக்க நட ஒரு நடைமுறை உள்ள காரியமாக மாறிவிடும். அதனால் நீங்கள் கவனமாக இருந்து அதை செயல்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அதுபோல இதுவரை உங்களுக்கு பிள்ளைகள் பல விஷயங்களிலே தொல்லைகளை அனுபவித்து வந்தார்கள். இனிமேல் அந்த தொல்லைகள் விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. காரணம், உங்களுக்கு ஐந்தாம் வீடு என்பது உங்களுக்கு புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்திற்கு அதிபதி சந்திரன். சந்திரன் உங்களுக்கு அந்த ராகுவுக்கு மிகவும் நேர் எதிரான கிரகம் என்பதால் அந்த ஐந்தாம் வீட்டிற்கு எந்தெந்த வகையிலே தொல்லைகள் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுத்து வந்தார்கள். இந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே அவர் பயிற்சியாகின்றார். பயிற்சியாகி அந்த இடத்தை விட்டு காலி செய்ய இருக்கின்றார். அதனால் பிள்ளைகள் இனிமேல் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை மாறிவிடுவார்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலைக்கு வந்து விடுவார்கள். அவர்கள் இப்பொழுது சுதந்திர பறவைகளாக அவர்களுக்கு ஒரு விடிவுகாலம் பிறக்கக்கூடிய ஒரு நேரத்திலே இப்பொழுது இருக்கின்றார்கள். அதனால் இனிமேல் அவர்கள் இருந்த தொல்லைகள் விலகி ஒரு சுகமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க இருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் குருபகவான் பார்வை ஐந்தாம் இடத்தில் விழுந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக உங்களுக்குள் ஒரு பரஸ்பரம் ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பிரிந்த தாய் பிள்ளைகள் ஒற்றுமையடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் நல்ல சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலை பதிமூணாம் தேதிக்கு மேலே உருவாக இருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோல ஆறாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் லாபஸ்தானத்திலே இப்பொழுது இருக்கின்றார். பதிமூணாம் தேதி வரை இருக்கின்றார். உங்களது ஏதேனும் வழக்குகள் பிரச்சனையில் இருந்து வந்தால் இந்த பதிமூணாம் தேதிக்கு உள்ளே தீர்த்து கொள்ளுங்கள். பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு செயலும் நடந்து விடாது. அது வீண் செலவு, விரைய செலவை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். நட்பு விஷயத்திலே பதிமூணாம் தேதிக்கு மேலே கவனமாக இருங்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். அது வீண் செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிமூணாம் தேதிக்கு முன்பே நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் சாதித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அதுபோல உங்கள் களத்திரக்காரகன் ஏழாம் வீட்டு அதிபதி புதன் விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் நட்பு விஷயத்திலும் சரி, சொந்த பந்தங்களிடத்திலும் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடப்பது என்பது ஒரு இயலாத காரியமாக இருக்கின்றது. அதனால் கவனமாக ஒவ்வொரு முயற்சியிலும் ஈடுபட வேண்டும். உங்களை இல்லற துணையின் மூலியமாக ஏதேனும் வீண் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் கவனமாக இருந்தாலே ஒழிய நீங்கள் அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவருவது என்பது கஷ்டமான காரியமாகிவிடும். அதனால் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்தால் நிச்சயமாக வெற்றி என்பது உறுதி. ஏனென்றால் அந்த புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த உங்களை உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்ப்பதால் அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு வந்துவிடும். அதனால் தர்க்கம் செய்யாமல், வாக்குவாதம் செய்யாமல் புத்திசாலித்தனமாக சமயோஜிதமாக செயல்பட்டு நீங்கள் காரியத்தை சாதி கொடுத்து சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கு எட்டுக்குடையவன் சனி பகவானோடு இணைந்திருக்கின்றார். அதனால் உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்காக ஏதேனும் சிறிது செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் இப்பொழுது இருக்கின்றது. இந்த மாதத்திலே கவனமாக செயல்பட வேண்டும். இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். எதிர்பாராத விதமாக ஏதேனும் ஒரு தனவரவு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்திலே குரு அமர்ந்திருக்கின்றார். அது குலதெய்வத்தினுடைய வீடு, தந்தைக்குரிய இடம். அப்படி என்றால் தந்தையாருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தந்தையாருடைய சொத்துக்கள் ஏதேனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் நன்மையில் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இப்பொழுது இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக அனைவருமே ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாகத்தான் இருக்கின்றது. சனி பகவான் பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தான் அதிகமான யோகமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. வெளிநாட்டிலே இருப்பவர்கள், வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அதிகமான நன்மை கிடைக்கப் போகின்றது. பலர் தங்களது இல்லற துணையை பிரிந்து வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்திலே உருவாகும். பயன்படுத்தி வெளிநாடு சென்று குடும்பத்திற்காக பொருள் தேட செல்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஒரு நல்ல வழிகாட்டி மாதமாக விளங்கப் போகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் தொழில் ரீதியாக முதலீட்டாளர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வீண் விரைய செலவு நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் முதலீடு செய்யும் பொழுது மிக மிக கவனமாக வீண் செலவுகள் ஏற்படுத்தாமல் கவனமாக இருந்து நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்குமே உடல் உழைப்பாளிகள், வியாபாரிகள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் என்று கணக்கில் இல்லாமல் அனைவருக்குமே இந்த மாதம் அரசியல் சார்ந்தவர்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் அதிகம் செலவு வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது இருந்து வருகின்றது. அதனால் செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டும். வருகின்ற பதிமூணாம் தேதிக்கு மேலே செலவு இன்னும் அதிகப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் கவனமாக இல்லாவிட்டால் வீண் செலவுகளை செய்து நீங்கள் சம்பாதித்த பணத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கவனமாக இருந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு முக்கியமான ஒரு கட்டமாக இப்பொழுது கருதப்படுகின்றது. நான் ராகு கேது பயிற்சி பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம். அந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை தெரிவித்திருக்கின்றேன். அதைவிட ஒரு முக்கியமான கருத்தினை இப்பொழுது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதாவது இந்த வருடம் நடக்கின்ற ராகு கேது பயிற்சி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் இந்த மாதத்திலே அது நடக்க இருக்கின்றது. அதனால் இப்பொழுது நான் உங்களுக்கு குறிப்பிட இருக்கின்றேன். அதாவது இந்த ராகு பகவான் வந்து அமரப்போகின்ற இடமோ மிதுன ராசி வீடு.
இந்த ராகு அமரக்கூடிய மிதுன ராசி என்பது ஒரு தர்க்கஸ்தானம் என்ற சூழ்நிலையில் இருக்கின்றது. அதாவது ஆர்கியூமெண்ட் பிளேஸ் அந்த மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மிகவும் வாயடிப்பவர்களாக இருப்பார்கள், அதிகமாக வாக்குவாதம் செய்வதாக இருப்பார்கள். தான் செய்வது சரி என்று உங்களிடத்திலே அதை ஆர்கியூமெண்ட் செய்து அதை நம்ப வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களாக இருப்பார்கள். மிகவும் வாய் சாதுரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் அதிகமாக வழக்குரை வழக்கறிஞர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த ஆர்கியூமெண்ட் பிளேஸிலே வந்து ராகு அமர்கின்றார். அதே நேரத்திலே கேது அமர்கின்ற இடமோ ஆன்மீக ஸ்தலம், அது போக நீதிமான் வீடு. அந்த இடத்திலே நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு கிரகம், செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பளித்து மோட்சத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் வந்து அமரப்போகின்றது என்றால் எப்படி இருக்கும்? நிச்சயமாக அந்த தனுசு ராசியிலே அமர்கின்ற அந்த கேது பகவான், அந்த கேது வீடு என்பது ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிளேஸாக இருக்கப் போகின்றது. கேது பகவான் கண்டிப்பாக ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். இது பொதுவாக அனைத்து ராசியினருக்குமே இது பொருந்தக்கூடிய விஷயத்தை தான் சொல்லி வருகின்றேன். நீங்கள் குறிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டியது காரணம், யார் யார் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக எந்தெந்த வகையிலே தங்களுடைய சொத்துக்களை பிறரிடம் பறிகொடுத்துவிட்டு பிறரால் அதிகம் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கொண்டு தெய்வத்தை நிந்தித்தவர்கள், அதாவது இவ்வளவு துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே எந்த பாவம் செய்யாமல், உனக்கு கண் இல்லையா, இந்த தெய்வம் இருக்கா இல்லையா என்று கேட்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது தெய்வம் இருக்கின்றார் என்று சூழ்நிலையை உருவாக்க உங்கள் கண்முன்னே அவர் நடத்தி காட்ட இருக்கின்றார். பிறரால் பாதிக்கப்பட்ட நீங்கள் அவர்கள் பாதிக்கப்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கப் போகின்றீர்கள். அதே நேரத்திலே அடுத்தவர்களை சொத்தை அபகரித்தவர்கள், தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றிய சொத்துக்களை பறித்தவர்கள், பிறர் உழைப்பை சுரண்டியவர்கள், மக்கள் பணத்தை சூறையாடியவர்கள் என்று கணக்கில்லாத நீதித்துறை சார்ந்தவர்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள் என ஈவிரக்கமின்றி செயல்பட்ட, பிறரை கஷ்டப்படுத்தி தன் குடும்பத்தை வளமாக வாழ வைத்த என்று கணக்கில்லாமல் வாழ்ந்து வருகின்ற அனைவருக்குமே இப்பொழுது நீதிமன்றத்தின் முன் நிறுத்து நின்று பதில் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கின்றது. அதனால் அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இப்பொழுது பதில் சொல்ல வேண்டிய கடமையிலே வந்து நிற்கின்றோம். அதனால் யார் யார் எந்தெந்த வகையிலே நல்வினைகள் செய்தார்களோ அவர்கள் நன்மை அடையப் போகின்றார்கள். யார் யார் பாவ வினைகள் செய்தார்களோ அவ்வளவும் பாவ வினைகளுக்கு தகுந்தாற்போல் பயனை தண்டனைகளை அனுபவிக்கப் போகின்றார்கள். இது கண்டிப்பாக நடக்கும். அதனால் இப்பொழுது நான் சொல்வது உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. நாம் எவ்வாறு தப்பித்துக் கொள்வது, எப்படி நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதை எச்சரிக்கைப்படுத்தவே நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். அதனால் பல நேரங்களிலே நடந்த ராகுகேது பயிற்சி என்பது வேறு, இப்பொழுது நடந்திருக்கின்ற ராகுகேது பயிற்சி என்பது வேறு. நிச்சயமாக அவர் ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாகி வந்திருக்கின்றார். அறிந்தே செய்த பாவங்களுக்கு நீங்கள் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் மாறப்போகின்றீர்கள். அறிந்தவர்கள் செய்கின்ற தவறுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. அறியாதவர்கள் செய்கின்ற தவறுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு உண்டு. அதனால் நீங்கள் யார், நீங்கள் எப்படி வளர்ந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக அனைவருமே இந்த ராகு கேது பயிற்சியின் பொழுது தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று நவ கிரகங்களிலே ராகு கேதுவுக்கு நடக்கின்ற அந்த பரிகார பூஜையிலே கலந்து கொள்ளுங்கள். அந்த பரிகாரத்திற்கு அபிஷேகங்களுக்கு பொருட்களை வாங்கி கொடுங்கள். அதுபோல நீங்கள் அந்த ஹோமகுண்டங்களை வளர்க்கப்படுகின்ற அந்த யாகங்களில் வளர்க்கக்கூடிய அந்த நெருப்பிலிருந்தே வரக்கூடிய அந்த புகையினை சுவாசித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அந்த பாவ வினைகளுக்கு ஒரு மருந்து மருந்து போடக்கூடிய ஒரு நபர்கள் உங்களுக்கு தோன்றுவார்கள், உங்களுக்கு ஆலோசனை சொல்வார்கள். நிச்சயமாக அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் மனம் வருந்தி அதை மன்னிப்பு கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அறியாமல் நீங்கள் இருந்துவிட்டால் கண்டிப்பாக தண்டனையை அடைந்து விடுவீர்கள் என்பதற்காக நான் முன்னெச்சரிக்கையாக இதை சொல்லுகின்றேன். வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. நீங்கள் பாவத்து அந்த அதாவது உங்களுக்கு நான் நல்ல வார்த்தைகளை சொல்லிவிட்டு உங்களிடத்திலே நான் எந்த ஒரு பயனும் பெற்று போவது பெற்றுவிடப் போவதில்லை. அதே நேரத்திலே நீங்கள் பிரச்சனையில் இருக்கின்றீர்கள் என்றால் உங்களை காப்பாற்றப்படும் பொழுது, நீங்கள் காப்பாற்றப்படும் பொழுது அந்த ஒரு நல்வினையின் மூலியமாக புண்ணியங்கள் என்னை சேரும். அதனால் உங்களுடைய புண்ணியங்கள் தான் எனக்கு தேவையை ஒழிய உங்களை நான் சந்தோஷப்படுத்தி மனநிறைவு செய்து உங்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் எனக்கு தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். காப்பாற்றப்பட வேண்டும். நீங்கள் பாவவினைகளுக்கு மன்னிப்பு தேட அந்த ராகுகேதுவின் கால்களை சரணாகதி அடைய வேண்டும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுகின்றேன். விதி என்பது சாதாரண விஷயம் அல்ல. கிரகங்கள் இருக்கின்றன, தெய்வம் இருக்கின்றது, தீவினை செய்கின்ற பாவ கிரகங்களும் இருக்கின்றன, தீய சக்திகளும் இருக்கின்றன, அனைத்துமே இருக்கின்றது. அதனால் இந்த நிகழ்வு என்பது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கப் போகின்றது. அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் அனைவருமே இந்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் ராகு கேதுவுக்கு நீங்கள் பரிகாரங்களை செய்து பயனை தேடிக்கொள்ளுங்கள், பாவ விமோச்சனம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன்.
யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் சந்ததிகளுக்கு சொத்துக்களை சேர்த்து வைத்து செல்கின்றீர்களோ இல்லையோ, பாவத்தை சேர்த்து வைத்து செல்லாதீர்கள். அது மூன்று தலைமுறையை உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரிய அரசனெல்லாம் ஆண்டியான கதை இருக்கின்றது, அதே போல ஆண்டி அரசனான கதையும் இருக்கின்றது. அதனால் இப்பொழுது நீங்கள் அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, நான் சொல்ல விஷயத்தில் கவனம் செலுத்தி நிச்சயமாக இந்த ராகு கேதுனுடைய சரண ராகு கேதுனத்திலே சரணாகதி அடைந்து பயனை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை நான் என்னுடைய ஒரு ஆணித்தரமான விஷயமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்திலே நிறைய பேர் என்னிடத்திலே ராசி பலன்களை கேட்டுவிட்டு மீண்டும் என்னிடத்திலே போன் செய்து என்னுடைய ராசிக்கு என்ன பலன் என்று கேட்கின்றார்கள். அதைத்தான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு மாதம் மாதம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கவனமாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டு காத்திருக்க வேண்டாம். தயவுசெய்து எனக்கு பணிச்சுமை அதிகம், நேரமின்மையின் காரணமாக என்னால் கவனம் செலுத்த முடியாது. தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பயன்படுத்தி நீங்கள் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். நீங்கள் பயன்பெற்றால் எனக்கு புண்ணியம், அதுவே மட்டும் எனக்கு போதுமான ஒரு விஷயம். அது போக யாராவது என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும், என்னிடத்திலே ஆலோசனை பெற வேண்டும் என்பவர்கள் மட்டுமே என்னிடத்திலே என்னுடைய தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பிலே உங்களை ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். நானும் உங்களை ஜாதகத்தை எழுதி பார்த்து நான் உங்களுக்கு பலன் சொல்கின்றேன். வாட்ஸ்அப் மூலியமாக ரெக்கார்டிங் வாய்ஸ் அனுப்பி கொண்டிருக்கின்றேன். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காணிக்கை விவரம் என்ன என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். எனக்கு நீங்கள் செலுத்திவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு நான் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து பயன் உங்களுக்கு அளிப்பு பயனளிப்பவனாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவுசெய்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே என்னுடைய கேள்வி கேட்பவர்கள் என்னை தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். இவன் ஜோசியர் ஒரு தலைக்கணம் பிடித்தவன் போன்று என்று சித்தரிக்க வேண்டாம். நிச்சயமாக நேரமின்மையின் காரணமாக நான் அதை உங்களுக்கு பயன்படுத்த முடியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள். சொல்லும் ஆலோசனைகளை பயன்ப பின்பற்றி நீங்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம். இப்பொழுது மீனராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நாட்களிலே வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். இருபத்தி மூணாம் தேதி மாலை நாலு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே மிகவும் கவனமாக செயல்பட்டு நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.